ஆழி செந்தில்நாதன், நீங்கள் அண்ணா குறித்தும் நிறைய பேசியும் எழுதியும் வரக்கூடியவர். அண்ணாவுடைய அரசியல் அப்படிங்கிறத நீங்கள் என்னவா புரிஞ்சுக்கிறீங்க? அண்ணா வழி அரசியல் அப்படிங்கிறதான் திரு விஜய் முன்வைக்கிறாரு. அண்ணாவுடைய அரசியல் என்னவாக இருந்தது? 67ல் ஒரு வெற்றிகரமான ஆட்சி மாற்றத்திற்கு அடிகோலிட்டவர் அண்ணா அவர்கள், அதில் மாற்று கருத்து இல்லை. அதையும் சேர்த்தே நீங்கள் பார்க்கலாம். எப்படி பார்க்குறீங்க?
அண்ணாவுடைய அரசியல் அப்படிங்கிறது ஏதோ ஒரு தனிப்பட்ட ஒரு தலைவருடைய அரசியல்னு கிடையாது. 20ஆம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டில் வந்து நீதி கட்சி, அதன் பிறகு தந்தை பெரியார் தலைமையிலான சுயமரியாதை இயக்கம், திராவிட கழகம், அதனுடைய நீட்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தை அண்ணா கொண்டு வரார்.
ஓகே.
அது அடிப்படையில் வந்து ஒரு ஐடியாலஜிக்கலான ஒரு அரசியல் மரபுலேருந்து வருது.
ம் ம்
ஒரு சாதி ஒழிப்பு, சமூக நீதி, பார்ப்பனிய எதிர்ப்பு, டெல்லி வல்லாதிக்கு எதிர்ப்பு, மொழி அப்படின்னு வரும்போது தமிழ் மொழி உரிமை, இந்தி திணிப்பு எதிர்ப்பு, இப்படி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 விஷயங்களாக நீங்கள் சொல்லலாம்.
ம் ம் ஓகே. ம்
இதனுடைய ஒட்டுமொத்தமான ஒரு கோட்பாட்டை ஒரு ஜனநாயக அரசியல் வடிவமாக மாற்றியது தான் அண்ணாவினுடைய வழிமுறை.
ஓகே.
அண்ணா வந்து இந்த இதெல்லாம் வெறும் ஐடியாலஜியாக மட்டும் வச்சுக்காம அது ஒரு ஆமாம், தேர்தல் அரசியல் களம் கூட ரெண்டாவது.
தேர்தல் அரசியல் களத்திலேயும் அதை கொண்டு வராருங்கிறீங்க.
முதல்ல அது வந்து ஒரு வெகுஜன அரசியலாக மாற்றி அதை ஒரு தேர்தலுடைய வெற்றிக்கான அடித்தளமாக வந்து மாற்றினார்.
ஓகே. வெகுஜன அரசியலாக. ம்
அப்போ அண்ணா வந்து ஒவ்வொரு ஊராக போயிட்டு வந்து கட்சியை கட்டினார், இல்லை வந்து மக்களை வந்து பேசி கவர்ந்தார் என்பது அல்ல. அது வந்து அவருடைய அந்த பிக்சரில் ஒரு சின்ன பார்ட்.
ஓகே. ம்
அடிப்படையில் அண்ணாவின் அரசியல் என்பது ஒரு சமூக நீதி அரசியல், ஒரு வல்லாதிக்க எதிர்ப்பு அரசியல், அது மாதிரி பல கூறுகள் இருக்குது.
ம் ம் ஓகே.
இப்படிப்பட்ட கூறுகள் இல்லாமல் வந்து ஒருத்தர் வந்து நான் அண்ணாவோட அரசியல் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் அது வந்து என்னை பொறுத்தவரையில் அதை அவங்க வந்து நிரூபிக்கணும்.
ம்
என்ன இப்போது தந்தை பெரியாரோ அறிஞர் அண்ணாவோ அதன் பிறகு கலைஞர் இவங்க எல்லாருமே கொண்டு வந்த அரசியலிருந்து என்ன அவர் தொடர போகிறாரு? இல்லை தொடர்வதாக இருந்தால் ஏற்கனவே 2 கட்சி இங்கே இருக்குது, திமுக ரொம்ப பலமாகவே இருக்குது, அல்லது இன்னும் வித்தியாசப்படுத்த போகிறாருன்னு சொல்லணும்.
ஓகே. ம்
வெறுமனே அண்ணா வழி அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு என்னை பொறுத்தவரையில் ஒரு பொருளற்ற ஒரு கூற்று. ரெண்டே ரெண்டு விஷயங்கள் நான் சொல்ல விரும்புகிறேன்.
இல்லை, அவர் ஏற்கனவே பெரியார் அவர்களை தன்னுடைய கொள்கை ஆசான் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனுடைய தொடர்ச்சியாக அண்ணாவுக்கும் பெரியார் தான் கொள்கை வழி தலைவர் அப்படின்னா அதனுடைய அடுத்த கட்டம் அப்படின்னு இதை நீங்கள் பார்க்கலையா?
நிச்சயமா நிச்சயமா இல்லை அதுதான் சொல்கிறேன். நாம் அனௌன்ஸ் பண்ணுறது என்ன வேணால் செய்யலாம்.
ஆ
நம்ம வந்து நான் காந்தி வழி, அண்ணா வழி, பெரியார் வழின்னு என்ன வேணால் செய்யலாம். இன்றைக்கி சமூகத்தில் பல பிரச்சனைகள் இருக்குது, ஒன்றிய அரசுக்கு எதிராக பல போராட்டங்கள் இருக்குது. ஒவ்வொரு வாரமும் ஒரு புது புது சமூக பிரச்சனைகள் வருது. அது எல்லாவற்றிலும் உங்களுடைய நிலைப்பாடு என்ன? அது பெரியார் வழியா அண்ணா வழியா?
ம்
இப்போது வந்து மாநில அரசுக்கு வந்து நிதி முடக்கப்படுகிறதுன்னு ஒரு பிரச்சனை வருது.
ஓகே.
அந்த பிரச்சனையில் வந்து நீங்கள் என்ன நிலைப்பாடு எடுத்து எவ்வளோ பெரிய போராட்டங்கள் நடத்தி மக்களை எவ்வளவு அணிதிரட்டி நீங்கள் ஒரு மாற்றாக உருவாகுறீங்க.
ம் ஓகே.
இப்படி ஒவ்வொரு பிரச்சனையிலையும் வந்து உங்கள் நிலைப்பாடு என்ன? வெறும் நான் பத்திரிக்கை அறிக்கை நான் சொல்லலை, பொலிட்டிக்கலாக ஆர்கனைசேஷனலாக உங்கள் நிலைப்பாடு என்ன, அதுக்கு என்ன நீங்கள் போராடுறீங்க?
ம் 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 ஓகே.
அது சட்ட போராட்டமாக இருக்கலாம், மக்கள் போராட்டமாக இருக்கலாம், அது ஏதோ ஒன்று இருக்கலாம்.
ம் ம் ம்
ஆக இப்போது வந்து நீங்கள் வந்து ஜென்ரலான ஒரு விஷயங்களை விட்டுருங்க.
மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு மாநிலங்களின் அதிகாரம் பறிப்பதுங்கிறது நடைமுறையாக இருக்கிறது, கிட்டத்தட்ட டெய்லி நடைமுறையாக இருக்குது.
சரி.
அப்போ திமுகவோ அல்லது விசிகாவோ கம்யூனிஸ்டுகளோ அல்லது வேறு மாநிலங்களில் வேறு கட்சிகளோ, இப்போ மொழி பிரச்சனையில் மகாராஷ்டிராவில் சிவசேனா போன்ற கட்சிகளோ எல்லோருமே ஒரு நிலைப்பாடு எடுத்து ஒரு பெரிய போராட்டங்களை அறிவித்து போராடுறாங்க.
ம். ஓகே. ஓகே.
அப்படி போராடும் போது தான் நீங்கள் வந்து பெரியார் வழியா அண்ணா வழியான்னு தெரியும்.
ம்.
அப்படி எதுவுமே இல்லாமல் நான் படத்தை மட்டும் மாட்டி வச்சுட்டு அல்லது இப்போ வாய் வார்த்தையில் நான் வந்து அண்ணா வழியை பண்ண போறேன்னா அண்ணா வழிங்கிறது தனி அப்படி ஏதாவது இருக்கா? இந்த கொள்கைகள் அல்லது இந்த நிலைப்பாடுகள் அல்லது இந்த அரசியல் நோக்கங்கள் அப்படின்றதுக்காக தான் அண்ணா அல்லது பெரியார்.
ஓகே. இல்லை, அடுத்தடுத்த நாட்களில் மக்களோடு பயணிப்பு, மாநாடு உள்ளிட்ட அம்சங்களையும் சொல்கிறாரு.
முதல்லங்க ஒரு கட்சி ஆரம்பத்துக்கு முன்னாடியே வந்து நீங்கள் தொடர்ச்சியாக உங்கள் அரசியல் நிலைப்பாடு என்ன, அரசியல் சித்தாந்தத்தை நான் ஒன்றும் புக்கெல்லாம் எழுதி காட்டணும்னு சொல்ல வரல, உங்கள் செயல்பாடுகளில் நீங்கள் எந்த வழியில் வரீங்கன்னு சொல்லணும்.
சரி சரி. ம்.
இல்லை கட்சி ஆரம்பித்த பிறகாவது அதை போன்ற வழிமுறைகளில் வந்து போய் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்.
ஓகே.
எதுவுமே இல்லாமல் அனௌன்ஸ் பண்ணுறதுனாலலாம் அதாவது நான் என்ன சொன்னேன், அப்படி நீங்கள் வந்தீங்கன்னா நல்லது, நான் வரக்கூடாதுன்னு சொல்லலை, வந்தால் தப்புன்னு சொல்லலை.
ரைட். ஓகே. சரி. ம் ம்.
ஆனால் வந்து எல்லாரும் விஜய் அண்ணான்னு கூப்பிட்றதுனால அண்ணா நீங்கள் பேசிட முடியாது. அண்ணா என்கிற வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட், அதுக்கு உண்மையிலேயே செய்யறதுக்கு உங்களால் முடியும்னா நடைமுறையில் நீங்கள் காட்டணும். அதுதான் நான் சொல்ல வரேன்.
ஓகே, நம்ம பேசலாம், அது குறித்து விவாதிக்கலாம்.
நடைமுறையில் நீங்கள் கொண்டு வரணுன்றது தான் முக்கியமானது.
உங்களுடைய கேள்விகள் அதுக்கான பதிலும் இருக்குது. அடிப்படையில் இப்போ ஒரு பக்கம் அண்ணா திமுக, அண்ணா பேர்லேயே கட்சி நடத்தக்கூடிய திராவிட கட்சி, இப்போ பிரதான எதிர்கட்சி. இன்னொரு பக்கம் அண்ணா வழியில் அயராது உழைப்போங்கிறது தான் திமுகவுடைய ஐம்பெரும் முழக்கங்களில் ஒன்று. விஜய் இப்போ இந்த ரெண்டில் யாரை குறிவைக்கிறார் அல்லது ரெண்டு பேரையும் குறிவைக்கிறாரா, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ரெண்டு பேரையும் தான் குறி வைக்கிறார். அதாவது வந்து அவர் பெரியாரை பற்றி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போதே தெளிவாக தெரிஞ்சது, தமிழ்நாட்டில் ஒரு பக்கம் புதிய கட்சிகள் வந்து வரும்போது திராவிட கட்சிகளுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை எடுத்தால் அந்த ஸ்பேஸை வந்து ஆக்குபை பண்ண முடியும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. இப்போ சீமான் உட்பட எல்லாரும் அதை முன் வைக்கிறாங்க. ஆனால் இவர் வந்து அப்படி எடுக்காம திராவிட கட்சிகளையோ அல்லது பெரியார் அண்ணா போன்ற இமேஜையோ உடனடியாக எதிர்ப்பது ஒர்க் அவுட் ஆகாதுன்னு அப்படின்ற ஒரு புரிதல் அவருக்கு இருக்கிறதுனால அதை கிளைம் பண்ணுறாரு.
ஓகே.
அப்படி கிளைம் பண்ணுறதுனாலேயே வந்து அது சரியாக வந்துடும்னா அது ஏற்கனவே விஜயகாந்த் கூட வந்திருக்கணும். அவரும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம்லாம் தான் பேர் வச்சிருந்தார். அவருமே வந்து எம்ஜிஆரை வந்து ஒரு வழிகாட்டியாகலாம் பேசியிருக்கிறாரு, நிறைய நிறைய செஞ்சுருக்கிறாங்க.
கருப்பு எம்ஜிஆர் தான் அவரை குறிப்பிட்டாங்க. ம்.
அதனால் எனக்கு இது வந்து நடைமுறையில் வந்து அதற்கான அடித்தளம் இல்லாத பட்சத்தில் இது ரொம்ப மேம்போக்கான ஒரு ஸ்டேட்மெண்ட் அல்லது விருப்பம் அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியுது.
ஓகே. ம்
அது ஒர்க் அவுட் ஆகணும் அப்படின்னா அதை ஒர்க் அவுட் பண்ணணும், அவர் தான் பண்ணணும்.
ம்.
அந்த நம்பிக்கை வந்து எனக்கு வர மாட்டேங்குது.
ஓகே. இப்போ ஒரு இல்லை ஒரு இதான் வழி, இன்னொரு ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. இப்போ உங்களை போன்றவர்கள் அல்லது இங்கே தமிழ்நாட்டில் திராவிட இயக்க நீங்கள் அரசியலை விட்டுருங்க, சித்தாந்த ரீதியாக இருக்கக்கூடியவர்கள் பலரும் தந்தை பெரியார் அவர்களை குறித்து கடுமையான விமர்சனங்களை ஒரு தரப்பிலிருந்து அரசியல் ரீதியாக முன்வைக்கக்கூடிய இடத்திலிருந்து அவரை நான் வந்து பின்பற்றுகிறேன்னு ஒரு பாப்புலரான மாஸாக இருக்கக்கூடிய ஒரு ஆக்டர், இப்போ ஒரு பாலிட்டிஷியன். அப்போ அப்படி ஒருத்தர் முன்வைக்கிறது நல்லது தானே, அது வந்து இந்த தலைமுறைக்கு அவரை கொண்டு போய் சேர்க்குறாங்கல்ல அப்படின்னு பார்க்குறாங்க. நீங்கள் அப்படி பார்க்கலையா பெரியாரையோ அண்ணாவையோ இந்த தலைமுறைக்கு?
இல்லை, நான் வந்து நல்லதுதான்றதுல எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. நீங்கள் பெரியார் வழியை ப்ரொமோட் பண்ணுறீங்க, இல்லை அண்ணாவினுடைய கோட்பாடுகளை வந்து நீங்கள் கிளைம் பண்ணுறீங்கன்னா கெட்டதெல்லாம் நான் சொல்லலை.
ம் ம் சரி சரி,
நான் சொல்ல வர கருத்து என்னன்னா, அது வெறும் வார்த்தைகளாக இருக்கிற பட்சத்தில் அது எந்த மீனிங்குமே கிடையாது.
ஓகே ஓகே,
அது வந்து இப்போது இந்தியா முழுக்க வந்து எல்லா கட்சிகளுமே சில வார்த்தைகள் சொல்ல தான் செய்வாங்க. காந்தியை வந்து எல்லாருக்கும் தான் பிடிக்கும், எல்லாரும் தான் கிளைம் பண்ணுவாங்க. அதனால் வந்து எல்லாருமே வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட அரசியல் வாரிசுன்னு சொல்ல முடியுமா?
ம்
திமுக அதிமுகன்னு ரெண்டு பெரிய திராவிட கட்சிகள் இருக்குது.
ஆமாம்,
அதுக்கு மாற்றாக நீங்கள் வரணும்னு சொன்னால் ஒன்று வெளியே, அதுக்கு வெளியே ஒரு ஸ்பேஸை வந்து நீங்கள் எடுக்கணும், சீமான் மாதிரி.
ஓகே. இல்லை, இதை இப்படி பாருங்களேன், ஏன் மாற்றா இருக்குது? இதில் விடுபட்டு போன அல்லது போதாமை இருக்குது, நீங்களே சொல்றீங்க நிறைய பேருக்கு போதாமை இருக்குது, அந்த போதாமையை ஃபில் பண்ணுறேன்னு ஒருத்தர் வரக்கூடாது.
இல்லை இல்லை, அதான் நான் சொல்ல வரேன், இல்லை அதை தான் நான் சொல்ல வரேன். இல்லை இல்லை இல்லை, நான் அதை முடிச்சிடுறேன். அது அதாவது அதுக்கு ஒன்று நான் என்ன சொல்கிறேன், ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று மாற்றாக இருக்கணும். அந்த மாற்று இல்லை, நான் இந்த ட்ரெடிஷன்லேயே பெரியார் அண்ணா இதில் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி போதாமையோ அல்லது ஏதோ ஒரு விஷயங்கள்ல இருக்குது, அதை நான் வந்து இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அப்டேட் பண்ணி கொண்டு வருவேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த சொல்ல உங்களுக்கு எல்லா வாய்ப்பும் இருக்குது. ஆனால் என்ன இது வரையில அது சார்ந்து செஞ்சிருக்கீங்கிற கேள்வி தான் எனக்கு இருக்குது.
ஓகே
நீங்கள் வெறும் வார்த்தையாக தமிழ்நாட்டில் வந்து பெரியாரையோ அண்ணாவையோ குற்றம் சொன்னால் வேலைக்கு ஆகாது, அதனால் நான் வந்து ஒரு மாலை மரியாதை பண்ணிட்டு நான் பாட்டு என் வேலைக்கு போகிறேன் அப்படின்ற மனநிலையிலேருந்து இதை பார்க்க முடியாதுங்கிறது தான். அவர் மிக தெளிவாகவே திராவிட இயக்கத்தின் அடிப்படை அந்த விழுமியங்களை வந்து எடுத்துக்கிட்டு செஞ்சாருன்னா அதை எதிர்க்க போகிறது இல்லையே.
ஓகே ஓகே, பேசலாம்.
ஆனால் அது வந்து எனக்கு அந்த நம்பிக்கை இல்லைங்கிறது அவருடைய நடைமுறைகள்ல இருந்து தெரியுதுங்கிறத தான் நான் முன்வைக்கிறேன்.
ரைட், முதல் கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன். நான் ரவீந்திரன் அவர்கள்ட்ட பேசணும். அதுக்கு முன்னாடி கொள்கை சார்ந்ததுனால பெருமாள் மணிகிட்ட கேட்டுட்டு வந்துடுறேன். திரு விஜய் அவர்களுடைய இந்த அண்ணா வழி அரசியல் அப்படிங்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அண்ணாவளி அரசியல் அப்படின்னு பார்க்கிற பொழுது ஒரு மூன்று விஷயங்களை நாம் கவனித்து பார்க்க வேண்டியது இருக்கிறது. மாடர்ன் பொலிட்டிக்கல் ஆர்கிடெக்ட் அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு அது அண்ணா தான். தமிழகத்தை அரசியல் சாசன பாதையில் கொண்டு செலுத்தியவர்கள் மூன்று பேர். தந்தை பெரியார், தாயுமானவராக இருந்த ஐயா காமராஜர், இந்த தமிழ் சமூகத்தினுடைய தலைமகனாக இருந்த அண்ணா. இவர்கள்தான் ஒரு அரசியல் சாசனத்தினுடைய பாதையில் தமிழகத்தை வழிநடத்தினார்கள். அதனால் தமிழ்நாடு ஒரு நவீன சமூகமாக உருப்பெற்றது. அண்ணன் விஜய் அவர்கள் அரசியல் கட்சியை கட்டுகிற போதே அவர் அண்ணாவின் வழியில்தான் கட்டியிருக்கிறார்.